உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலக எங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ராகுவினுடைய தொழில்கள் என்ன? ராகுவினுடைய கர்மா, ஜீவனம், ராகுவினுடைய தொழிலை எப்படி எடுப்பது? பொதுவாக கோள்களின் தொழில்கள் அப்படின்னு எடுத்து ராகுக்கு கொடுக்கலாம். ஜாதக ரீதியாக விளக்க முடியாது இப்போ. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சொந்த வீடுங்கிறது இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் ராகுனுடைய ஸ்டார்ல பிறந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் கும்பராசி, இந்த மூணு ராசியும் நான் சொல்லக்கூடிய தொழில்களில் ஈடுபடலாம். அதுக்கு அடுத்தது லக்கணத்திற்கு 10இல் ராகு. உதாரணத்துக்கு ஒரு லக்கணத்தை போடுவோம். ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறார். இவர் 10ஆம் இடத்து வீட்டு அதிபதியினுடைய குணங்களை இயக்கி இவரும் அதோட சேர்ந்துக்குவார். சனி பிளஸ் ராகு தொழில். இப்ப ராகுவின் திசையே நடக்குது அவருக்கு. அப்ப என்ன ஆகுறாரு? நிழல் உலகில் இருக்கக்கூடிய தொழில்கள், அதாவது ஒரு காரியத்தை சாதிச்சு கொடுக்க முடியாது. இவர் போனார்னா எல்லாருக்கிட்டையும் அதை கான்டாக்ட் வச்சிருப்பாரு. அந்த கான்டாக்ட் வச்சிருந்து உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, லோன் வாங்கி கொடுக்குறாரு. அது புதனா ராகுவா அப்படின்னா புதன் அதில் இருக்கு, ராகு இருக்கு. ஏன்னா ராகுங்கிறது வந்து சில விஷயங்களை நாம நேரடியாக போய் அதை வெற்றி பெற முடியாது. அப்போ ராகுனுடைய செயல்பாடுகளோட அந்த முகவர் ஏஜென்ட் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் அழகாக என்ன செய்வார்? விஓ ஆஃபீஸில் போய் ஒரு வேலையை செஞ்சு கொடுப்பாரு. அதே மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஒரு வேலை செஞ்சு கொடுப்பாரு. இப்படி நிறைய அந்த ராகுக்கு ஒரு நம்மளால் நேரடியாக போய் இப்போ என்னுடைய ஃபீல்டுக்கெல்லாம் எந்த வேலையும் போய் செய்ய முடியாது. காலையில் உட்காந்தோம்னா சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு சாயந்தரத்துக்கு மேலே வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு போனால் நைட் ஆகிடும். அப்போது எனக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும். ஆக அதுக்கு ஒரு முகவர் வர்றாருல, அவர் புதனாக எடுத்துக்கிட்டாலும் அவர் இந்த துலாம் ராசி, கும்ப ராசி, இந்த மிதுன ராசிக்காரர்கள், அதில் திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தவர்கள் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், அது உண்டான ஃபீஸ் எவ்வளோ இது மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக நான் பண்ணித்தரேன். இதெல்லாம் ராகு செய்யும். ஆக ராகுவினுடைய ஜென்ரலான தொழில்கள், இப்போ 10இல் ராகு இருக்கு, இந்த இடத்துல இருக்கு 10இல் ராகு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதுபான விடுதியுடன் கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் இப்படி எடுத்துக்கலாமா? ஏன்னா சனி நீச தொழில், ராகு அங்கு மயக்கமடையக்கூடிய பிளானட், அங்கே அசைவ உணவு, சர ராசியில் இருப்பதால் கடை ஆரம்பிச்சதுலேருந்து நிற்காம ஓடிட்டே இருக்கு சார், நல்லா இருக்கும். இப்போ எங்களுக்குன்னு ஒரு பிராண்டட்.
ஆக உணவு வகையில் அசைவ உணவை குறிக்கக்கூடிய இந்த ragu. அதே மாதிரி பழங்கால பொருட்கள் பாதுகாக்கக்கூடிய மியூசியங்கள் சனி கேது ராகுக்கு தொடர்பு. இந்த பார்த்தீங்கன்னா பழங்கால பொருள்கள் எல்லாம் வந்துங்க வாங்கி வச்சுக்குவார். நாணயங்கள்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு அது ஒரு நல்ல விலைக்கு OLXல போடுவார். 5 பைசாலாம் வந்து போட்டோம்னா 1000 ரூபாய் கேட்குறாங்க. அப்போ 1 ரூபா நோட்டு ஒரு பண்டல் எவ்வளவு? ஒரு பண்டல் வந்து 100 ரூபா, 100 நோட்டு. அதை 10,000 ரூபான்னு போட்டிருப்பாங்க. அதை வாங்குறவங்க இருக்காங்கல்ல, வெறும் 100 ரூபா தான், அது 10,000 போடுவாங்க. அதை வாங்குறதுக்குன்னு ஒரு ஆர்வலர்கள் இருக்காங்க, அவங்க அதை வாங்கிக்குவாங்க. இதை விற்கிறவங்க யாரு? ragu. Ragu அப்படிங்கிறது மல்டிபிள், பெரிய பெரிய ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தைகள் ஒரே நாளில் சம்பாதிக்கிறது, சூதாட்ட விடுதிகள், சூதாட்டம், பிளே கார்ட்ஸ், ரேஸ், இதெல்லாம் ragu. Ragu அப்படிங்கிறது நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு ஜாதகத்துல அந்த திசை வர வேண்டும். திசை வந்தால் ராஜயோகமான நிலையில இருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் ragu இருந்து திசை நடந்தா நல்லா இருக்கும்? மேசராசி, கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், ரிஷபம், இந்த இடங்கள்லாம் ragu இருந்து உங்களுக்கு திசை நடக்கும்பொழுது ராகுவனுடைய தொழில்கள் நிறைய இருக்கு. ராகுவை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா அந்த தொழிலை நோக்கி நாம நகர முடியாது. நம்ம சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நம்ம இருக்கோம். அந்த இடத்துல ஒரு டெண்டர் ஒன்று வருது. அந்த டெண்டர்ல நீங்க நிற்கும் பொழுது அப்ப ragu திசை வருது, உங்களுக்கு ஒரு டெண்டர் எடுக்கிறீங்க, அதுல எக்கச்சக்கமான லாபங்கள் கிடைக்கும். ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, ட்ரஸ்டினுடைய சொத்து வருது அப்படின்னா அது ragu. இந்த ragu திசை நடக்குது, ஒரு வில்லிங் சொத்து, உயில் சொத்து உங்களுக்கு வருது, அது ragu. ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரஸ்ட்டு, மிகப்பெரிய ஒரு வயசானவராக இருப்பாங்க, நிறைய சொத்து இருக்கும். சாகிற காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். கூட வேலை பார்க்குற டிரைவராக வேலை பார்க்குறாரு, அவருக்கு ragu திசை நடக்குது அப்படின்னா அவர் கொஞ்சம் சொத்தை அவர் பேருக்கு எழுதி வச்சிருப்பாரு. ragu எதிர்பாராத விதமான ஒரு மிகப்பெரிய லாப மேன்மைகளை பெறக்கூடியது. ragu எதை நோக்கி சென்றால் வெற்றி அடையலாம் அப்படின்னா நம்பர் 2 business. அதை நாம உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடாது. ஜாதக ரீதியாக நான் தான் சொன்னேன் இல்லையா, அந்த சமயம், சந்தர்ப்பம், அந்த சூழலில் உங்களுக்கு அது வடிகாலாக தெரிகிறது என்றால் நீங்கள் அதன் மூலம்தான் மேன்மை அடைவீர்கள். அதனால தான் ராகுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் நடந்ததுன்னு வைங்களேன், 100 கோடி ரூபாய் வியாபாரம், 1% 1 கோடி ரூபாய் ஒரே நாளில் வந்துடும்.
இந்த ragu 10ஆம் பாவகத்துல யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாமே இது மாதிரியான துறை, ஒரு விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, இன்னாருடைய தயவை பெற்று கொடுப்பது, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ragu. வேற ராகுனுடைய காரகத்துவங்கள் நிறைய இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல், இப்போ எங்கள் திருப்பூர்ல டைசன் கெமிக்கல்ஸ், அது வந்து செவ்வாய் பிளஸ் ragu, வர்ணஜாலங்கள், பல வர்ணங்கள், சாயங்கள், டைஸ், இதெல்லாம் ragu. அதே மாதிரி மருத்துவ உபகரணங்கள், உடம்புல எம்ஃபார்மிங் பண்ணக்கூடிய பவுடர் ragu இறந்ததுக்கு அப்புறம். அப்போ அந்த ragu வைத்திய சாஸ்திரத்திலையும் தொடர்பு இருக்கிறது. என் கூட பிஹெச்டி படிக்கிறவர் டாக்டருடைய ஜாதகத்தைலாம் கேட்குறாரு. நான் இது வரைக்குமே அவருக்கு 50க்கு மேற்பட்ட ஜாதகத்தை கூட அனுப்பியிருக்கேன், டாக்டர் ஜாதகம். அதில் எல்லாம் என்னென்ன தொடர்பு இருக்கு? ragu, கேது, செவ்வாய், சூரியன், குரு, இது சார்ந்த தொடர்பு உள்ளவங்க தான் மருத்துவராக இருக்காங்கங்கிறத இதெல்லாம் நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டு தான் வருங்கால சந்ததிகளுக்கு இந்த மாதிரி ஃபீல்டு நீ போ, இப்படி போ, அது உண்மையோ பொய்யோ, ஒரு குழந்தைக்கு நீ இதுவாக என்னவாக வருவாய் என்று நாம் எடுத்து சொல்லும் பொழுது அது அதுவாகவே ஆகிவிடுகிறது. ஆக நல்லது தானே. இந்த ஜோதிடம் என்பது வாழ்வியலுக்கு எவ்வளவு பெரிய வழிகாட்டி. ஆக இந்த எல்லாத்துக்கும் நம் முன்னோர்கள் கொடுத்த லாஜிக்கை ஆய்வு செய்து அதன் வகையில ragu என்பவருக்குன்னு சுயமான வீடு இல்லை. ragu யாருடைய வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு அதிபதியாகிய கிரகத்துடன் சேர்ந்து இயங்குவதால் நீங்கள் தொழிலை தேர்ந்தெடுக்கும் பொழுது ragu என்ற வீட்டுக்கு அதிபதியான பிளானட்டினுடைய தொழிலையும் இணைத்து, ஏன்னா இப்ப சொல்ல முடியாது, இப்ப இதுல சொல்ல முடியாது. ராகுனுடைய கர்மா அப்படிங்கிறது இந்த 3 நட்சத்திரம் ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய லெவல்ல உலகளாவிய இமாலய பெரிய நம் பிறப்பிற்கும் நம்மளுடைய பிறந்த நிலைக்கும் நாம் பெற்ற வெற்றிக்கும் சம்பந்தமே இல்லாமல் வேறு லெவல்ல கொண்டு போய் நிறுத்துறது யாருன்னா ragu. சதய நட்சத்திரம், ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் இன்று தலை நிமிர்ந்து நிற்கிறது. அனைவரையும் அண்ணாந்து பார்க்க வைத்து விட்டது ragu. ragu என்றாலே பிரம்மாண்டம். ஒரு வீடியோவில் ராகுவை பத்தி பிரம்மாண்டத்தை தரும் ragu அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. அடுத்தது இந்த ragu வேற என்னெல்லாம் செய்யும்? ஷார்ட்கட். ஒரு வியாபாரத்தை டைரக்டா போய் முடிக்கிறத விட நிழல் இன்டைரக்டா போய் ஷார்ட்கட்ல மிகப்பெரிய வெற்றியை பெறும். ragu திசை உங்களுக்கு நடக்குது, அல்லது 10ஆம் இடத்துல ragu இருக்கு, அல்லது 10ஆம் பாவாதிபதி ராகுவோட சேர்ந்துருது, 10ஆம் பாவாதிபதி நவாம்சத்துல ராகுவோட சேர்ந்துருக்கு, 10ல் ragu இருக்கு. ராகுனுடைய நட்சத்திரங்கள் சுவாதி, சதயம், இந்த மாதிரி திருவாதிரை, இதுல நீங்க பிறந்திருக்கிறீங்க. சில மருந்துகள், சித்த மருந்துகள், புடம் போடப்பட்ட மருந்துகள் ragu தொடர்பு இருக்கு.
சித்தா, இந்த மாதிரி சில மருந்துகளும் அதில் தொடர்பு. அதனால தான் மருத்துவத்துறைக்குள்ளார ராகுவை கொண்டு வந்தது. இப்படியெல்லாம் இந்த ragu என்ற ஒரு பிளானட் நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். 1,00,000 ஜாதகம்னா கிட்டத்தட்ட 30,000க்கு மேற்பட்ட ஜாதகங்கள் ragu தசை நடக்கிறவங்க அவங்க என்ன ஆனாங்க, அவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்குது, நெகட்டிவா பாசிட்டிவா. பாசிட்டிவான மனிதர்களுக்கு நெகட்டிவை நோக்கி போக முடியாதனால நெகட்டிவான பலனை எதிர்கொண்டாங்க. நெகட்டிவான ராசிக்காரங்களுக்கு நெகட்டிவான ragu திசை வரும்பொழுது அதில் நிறைய சம்பாதிச்சாங்க. ஆக தனுசு ராசி, சிம்ம ராசி, ரிஷப ராசி அல்லது மேச ராசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ragu திசை ஒரு 18லேருந்து ஒரு 38-40 வயசு வரைக்கும் ஃபேஸ் பண்ணும்போது ragu என்ன சொல்லும், என் வழிக்கு வா, வந்தீங்கன்னா நீ நல்லா சம்பாதிக்கலாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த குருவோட ராசி இல்லையா, சிம்மம்லாம் நேர்மையாக தான் போவாங்க. மேசம் இவங்கெல்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எனக்கு எல்லாம் ஒயிட்டில் தான் நடக்கணும்பாங்க. ஒயிட்டில் இருக்கும், இல்லை நான் பிளாக்ல தான் கொடுப்பேன் அப்படிங்கிறது, பிளாக்ல எனக்கு வேண்டான்றாங்க. அதனால என்ன ஆயிடுது, ராகுவனுடைய வெற்றியை பெற முடியவில்லை. இதெல்லாம் என்னுடைய ரிசர்ச், பல ஆண்டுகளாக அதெல்லாம் ஆய்வு செய்து ragu என்ற ஒரு கெட்ட கிரகம்னு நான் சொல்லலை, அந்த ragu வந்து அதன் மூலம் அதனுடைய ஸ்டைலுக்கு நீங்கள் மாறினீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில வெற்றி அடைவீர்கள். எல்லாமே இந்த கர்மாவிற்காகத்தான் நாம் பிறந்தோம். அந்த செயல்கள் ஒவ்வொரு கோள்களும் நமக்கு எவ்வாறு தருகிறது என்பதை பார்த்தோம். பிடித்தால் பகிருங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.